தமிழக பாஜக தலைவர் Annamalai யோடு இணைந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக நடிகர் சரத்குமார் தகவல் தெரிவித்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினரும் பாஜக முக்கியஸ்தருமான சரத்குமார் தலைமையில் சமத்துவ விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சரத்குமார், கட்சியில் பொறுப்புக்காக இணையவில்லை, பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இணைந்தேன் என்றார். மருத்துவர் பாலாஜி மீதான தாக்குதல் தவறான முன்னுதாரணம் என்றும், இறைவனுக்கு பிறகு மருத்துவர்கள்தான் உயிரை காப்பாற்றுபவர்கள் என்பதால் அவர்களுக்குரிய மரியாதை என்றும் வழங்க வேண்டும் என்றும், அதே நேரம் விக்னேஷின் தாயார் கூறும் குற்றச்சாட்டுகளை அமைச்சர் சுப்பிரமணியன் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என்று கூறினார். உதயநிதி துணை முதலமைச்சர் ஆக என்ன செய்திருக்கிறார் என்று கூறினால் அவரது செயல்பாடுகளை பற்றி கூறலாம் என்றும், திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்றுதான் என விஜய் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை கரப்பான்பூச்சி என முதலமைச்சர் கூறுவது அரசியல் நாகரீகம் அற்றது என்றார். மேலும் அடுத்த ஆண்டு ஜூலைக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் Annamalai யோடு சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெற உண்மையாக உழைக்க களத்தில் இறங்க உள்ளேன் எனவும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.